முழு முதற் கடவுள் ஆசியோடு விநாயகர் பெருமானோட துணையோடு இந்த வீடியோவை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இன்றைக்கி நான் வந்துட்டுங்க ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா Suvaiyum Vasanthiyum அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு சௌமிஸ் கிச்சன் அப்படின்னு ஒரு சேனல் வந்து வச்சுருந்தாங்க. அதில் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. நம்ம வந்து ஹோம்மேடாக மசாலா, கீ இது எல்லாமே சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. அந்த வீடியோ வந்துட்டுங்க என்னால் கண்டினியூ பண்ண முடியாமல் விட்டுட்டேங்க. அதனால் ஃபுல்லாக வாட்சிங் ஹவர்ஸு, வியூஸு எல்லாமே போயிருச்சுங்க. சரின்ட்டு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சுங்க. நம்ம ஒரு நாள் வீடியோ போடலினா கூட ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு டைமிங் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டாங்க. சரி, இனி இந்த வீடியோ வந்து நம்ம இனிமேல் தொடர்ந்தோம்னா நம்மளுக்கு இதில் எதுவுமே பெனிஃபிட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுங்க. மாடினேஷனும் ஆகவே இல்லைங்க. அதனால் சரின்ட்டு அந்த வீடியோ வந்து கேன்சல் பண்ணிட்டுங்க. நம்ம வந்து இப்போ புதுசாக ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தொடங்கியிருக்கிறேங்க. நம்மளோட சேனல் பேர் வந்து Suvaiyum Vasanthiyumங்க. இந்த சேனல் வந்து எப்படின்னா நம்மளோட கிச்சன் வீடியோஸ் வருங்க. நம்ம வீட்டில் டெய்லி நாம் நான் வந்து என்னென்ன பண்ணுறேன், என்னென்ன மசாலா ரெடி பண்ணுறேன், எப்படி சேல்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வருங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள், நம்ம எங்கே போகிறோம் வரோம், இது எல்லாமே வந்துட்டு போடலான்ட்டு இருக்கிறேங்க. அப்பப்போ கொஞ்சம் வந்துட்டு கிச்சன் டிப்ஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அப்புறம் வந்துட்டுங்க நிறைய விலாகெல்லாம் போடலான்ட்டு இருக்கிறேங்க. நம்ம வந்துட்டு ஊத்துக்குளியிலேருந்து வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்துங்க நானே என்னோடய கைப்பட காய்ச்சி ரெடி பண்ணி ஒரிஜினல் சுத்தமான பசு நெய் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. பசு நெய், எருமை நெய் இது எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. பஞ்சகாவிய விளக்குங்க, அப்புறம் வந்துட்டு பஞ்சகாவிய சாம்பிராணி இது எல்லாமே வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்குங்க. மசாலா ஐட்டம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், குழம்பு பொடிங்க, கொத்தமல்லி பொடிங்க, இட்லி பொடி, பருப்பு பொடிங்க, பூண்டு பொடி, உங்களுக்கு என்ன பொடி தேவைனாலும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேங்க. சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து முத முதல்ல இந்த வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஒரு டே ஒரு ஒரு இனிப்பு சுவையோடு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணாங்க. சரி, நம்மளுக்கு தமிழ்நாட்டில் நம்ம வீட்டில் என்ன விசேஷம்னாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், டக்குன்னு ஒரு கேசரி செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்துருக்குறேங்க. ஒரு கப்பு ரவை வந்து நல்லா இளம் வறுப்பாக வறுப்பு எடு வறுத்து எடுத்துங்க. வச்சுட்டு மூணு பங்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஃபுட் கலர் வந்து நம்மளோட ஆப்ஷன் தானுங்க, தேவைன்னா சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா நம்ம வந்து குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுட்டுங்க. இந்த பக்கம் வந்துட்டுங்க நெய்யில் வந்துட்டு முந்திரி, திராட்சை இது ரெண்டும் வந்துட்டு பொரிச்சிட்ருக்குறேங்க. தண்ணி காஞ்சோடனே நம்ம வறுத்து வச்ச ரவையை அதோட சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரை வந்துங்க நான் வந்து இன்றைக்கி முக்கால் கப்பு தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால். இங்கே நம்ம வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் சுகர் பேஷண்ட்டுங்க, அதனால் நான் வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாகவே இருக்கட்டுங்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற சர்க்கரை அது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டுங்க கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலும் நெய்யும் கூட கலந்து சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெறும் நெய் மட்டும்தான் எடுத்துருக்குறேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மெல்ட் ஆகி வரும் பார்த்துக்குங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறமா ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை இதெல்லாமே போட்டுங்க. கிளறி இறக்கி வச்சோம்னா சூப்பரான சுவையான இனிப்பு கேசரி ரெடி ஆயிருங்க. நம்ம எடுத்து சாமிக்கு வச்சு படைச்சிட்டுங்க நம்ம சாமி கும்பிட்டுறலாம். நான் இன்றைக்கி இதே மாதிரி தான் செஞ்சு சாமி கும்பிட்டேங்க. நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதும் பகவானுக்கு வந்துட்டுங்க நம்ம வந்து ஒரு இனிப்பு வந்து செஞ்சு வச்சு நம்ம வேண்டுதல் வச்சோம்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்துட்டு இன்றைக்கி இனிப்பு கேசரி செஞ்சு எடுத்து வச்சுட்டுங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. நான் ஒரு மூணு வருஷமாக வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்குறேங்க. என்னோடய மூணு வருஷ உழைப்புமே வந்துட்டு வீணாக போச்சு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டெய்லி ஒரு ஒரு வீடியோவாக போடுவேங்க. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் விட்டுட்டேங்க. அதனால் வந்துட்டுங்க என்னால் அந்த சேனலை வந்துட்டு கரெக்டாக ரன் பண்ண முடியலைங்க. இருந்தாலும் பரவாயில்ல, மனம் வந்து ரொம்ப சோர்வடையாமல் சரி நம்ம இனி அடுத்து வா வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு மன தைரியத்தோட மறுபடியும் வேறு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி என்ன மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், அவரைக்காய் பொரியலுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாதுளம்பழம் வந்து கொஞ்சம் உதுத்து வச்சுருக்குறேங்க. இன்னொரு பாக்ஸில் வந்துட்டுங்க சு பட்டாணி இருக்குது இல்லைங்க, அது கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுட்டு நம்ம வந்துட்டு அது கூடயே இன்னும் கொஞ்சம் மாதுளம்பழம் எடுத்து வச்சாச்சுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றேன்ட்டு. நம்ம காலையில் எந்திரிச்சு இந்த மயிலை பார்த்தோம்னாலே முருகர் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிருதுங்க. இன்றைக்கி கூட காலையில் எந்திரிச்சு மயிலை பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு வேலையவே ஸ்டார்ட் பண்ணேங்க. தக்காளி சாதம் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு சொல்லித்தரேங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுட்டுங்க, கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டுங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டுங்க. நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்லங்க பிரியாணி மசாலா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹோம்மேடாக ஒரு பதினெட்டு பொருள் வச்சு நான் வந்துட்டு பிரியாணி மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. அது கூட வந்துட்டுங்க கொஞ்சம் வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டுங்க. கட் பண்ணி வச்ச தக்காளியும் அது கூட சேர்த்துடலாங்க. நம்ம வீட்டில் குழம்பு கரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்க மசால் பொடி, அதில் ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம ஹோம்மேடு மசாலா வந்து இருந்துச்சுன்னா உங்கள் கையில் டக்கு டக்குன்னு எல்லாமே ரெசிபி வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள் நம்ம மசாலாஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போது அரிசி சேர்த்துட்டுங்க கிளறி வச்சு மூடி இறக்குனோம்னா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு வந்து பிரியாணி வாசம் அடிக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலான் இருக்கும். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.